இங்க ஒரு கைதி ஜெயில இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக கீழே போயிட்டு இருந்த மரவட்டையை எடுத்து அவன் கையில வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அவன் எடுத்த மரவட்டையை சூடா இருக்கிற ஒரு கம்பி மேல போட அப்படியே அந்த மரவட்டை ஃப்ரை ஆகுது. அதையும் அவன் கையில எடுத்துக்கிறான். அப்ப ஜெயிலர் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது யாரோ சண்டை போடுறாங்க. அதனால அவங்கள சைலண்டா இருக்க சொல்றதுக்காக டீ குடிக்கிறது ஸ்டாப் பண்ணிட்டு எழுந்து போறான். அந்த டைம் இவன் அந்த ஃப்ரை ஆன மரவட்டையை நசுக்கி பவுடர் ஆக்கி அந்த டீயில போட்டுறான். அதுக்கப்புறம் வார்டன் கிட்ட எனக்கு வயிறு சரியில்லை, அதனால நான் டாய்லெட்டுக்கு போகணும்னு சொல்ல அவனும் அதுக்கு ஓகே சொல்லிடுறான். அதனால இந்த கைதி டாய்லெட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் ஜெயிலர் திரும்பவும் அந்த டீயை வந்து குடிக்கிறான். அப்ப கொஞ்ச நேரத்துல ஜெயிலருக்கும் வயிறு கலக்க ஸ்டார்ட் ஆகுது. அதனால அவனும் டாய்லெட்டுக்கு போறான். அப்ப அந்த கைதி பிளான் பண்ண மாதிரியே ஜெயிலர் பாத்ரூம் போற டைம் அவனுக்கு தெரியாம அந்த பெல்ட்ல இருக்கிற ஜெயிலோட மெயின் டோர் கீயை அவன் கிட்ட இருக்கிற சோப்பை வச்சு அச்சு எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் அந்த அச்சை வச்சு கீ ரெடி பண்ணிக்கிறான். இப்போ இவ்வளவு கார்ட்ஸ் இருக்கும்போது கண்டிப்பா எல்லாருக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறது கஷ்டம்னு தெரியும். அதனால வேணும்னே அங்க இருந்த வேற ஒரு கைதி கிட்ட சண்டை போடுறான். இதை பார்த்த ஜெயிலர் அவங்க எல்லார்கிட்டையும் ஜெயிலர் நீங்க ஃபுல்லா கிளீன் பண்ற ஒர்க்கை கொடுத்துறான். இதைத்தான் அந்த ஜெயிலர் பண்ணுவான்னு அவன் எதிர்பார்த்திருந்தான். அப்ப அவன் கிளீன் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டே மெயின் டோர் கிட்ட வந்து அவனோட ஷூல மறைச்சு வச்சிருந்த கீயை எடுத்து மெயின் டோரை ஓபன் பண்ண போறான். அப்ப ஜெயிலர் அங்க வந்து டோர் கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறான். இதனால பயந்து போனவன் அந்த கீயை அவனோட வாய்க்குள்ள போட்டு முழுங்கிடுறான். அதுக்கப்புறம் அவனை செக் பண்ணி பாக்குற ஒரு போலீஸ் அவன்கிட்ட எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதும் அவனை விட்டுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவனை பைனாகுலர்லாம் வச்சு வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவன் இதுக்கு மேல மெயின் டோரை ஓபன் பண்ணி தப்பிச்சு போறது கண்டிப்பா முடியாத விஷயம்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ரைஸ் மூட்டை வேன்ல வந்திருக்கும். அது எல்லாருமே இறக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கைதி கார்ட்ஸ் யாருமே பார்க்காத டைம் அந்த வேன்ல ஏறி அதை ஸ்டார்ட் பண்ணி மெயின் கேட்டை உடைச்சிட்டு ஈஸியா அந்த ஜெயிலை விட்டு தப்பிச்சு போயிடுறான்.